அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று ஒரு தகவல் தொடர் 2108. திருக்குரானில் 19வது சூறாவில் 56வது வசனம். வதுகுர் ஃபில் கிதாபி இத்ரீஸ் இன்னஹு கான சித்தீகன் நபியா. நபியே, இந்த குரானில் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன், அதையும் நீங்கள் மக்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள். நிச்சயமாக அந்த இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாய்மையாளராகவும் நபியாகவும் இருந்தார். அவரை நாம் மேலான இடத்திற்கு உயர்த்தினோம் என்றும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இத்ரீஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பாராட்டுகிறான். அதாவது 57வது வசனத்தில் வரஃபனாஹு மகானன் அலியா, அவரை நாம் மேலான இடத்திற்கு உயர்த்தினோம் என்று இந்த இரண்டு வசனங்களில் இத்ரீஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் 6வது தலைமுறை. இவங்க 365 வயது வரை உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். இவர்கள் முதலில் எழுதுகோலால் இவர்கள்தான் எழுதியிருக்கிறார்கள். நம்ம போடக்கூடிய துணிகளை தைத்து இவர் தான் போட்டிருக்காங்க. நட்சத்திர கலையையும் கணிதத்தையும் இவர்தான் கண்டுபிடித்திருக்கிறார். அவர்களுக்கு ரப்புல் ஆலமீன் 20 ஆகமங்களை, அதாவது சுஹுஃபுகளை கொடுத்திருக்கிறான். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நபி, ஒரு உண்மையான மனிதர், உயர் பதவி பெற்றவர். முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜ் என்ற பயணத்துக்கு போகும்போது 4வது வானத்தில் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அதை நபி பார்த்து அவங்கள்ட்ட பேசியிருக்காங்க. இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தைய கலைஞராக இருந்தார்கள். ஒவ்வொரு முறையும் துணியில் அவர்கள் ஊசியை நுழைக்கும் போதும் சுபஹானல்லா அப்படின்னு சொல்லாமல் இருக்க மாட்டாங்க. அப்படி சொல்லுவாங்க. ஒவ்வொரு தடவையும் அந்த ஊசியை கொண்டு போய் துணியில் அப்படி அப்படி குத்தி எடுக்கும்போது சுபஹானல்லா சுபஹானல்லா அப்படின்னு சொல்லி சொல்லி ஏதாவது துணிகளை தைக்கிற பழக்கமுடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். அவர்களை விட சிறப்பாக நன்மை புரிந்த யாரும் இந்த பூமியில் இருக்கவில்லை.
நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அதாவது இவரை நாம் மேலான இடத்திற்கு உயர்த்தினோம் அப்படின்னு இந்த 57வது வசனம் சொல்லுது. இந்த மேலான இடம்னா என்ன அப்படிங்கிறதுல பல்வேறு அபிப்பிராயங்கள், பல்வேறு கருத்துக்கள் கூறப்படுது. அதில் முஜாஹித் அப்படிங்கிற ஒரு பிரபல்யமான குர்ஆனுக்கு விளக்கம் சொல்கின்ற ஒரு அறிஞர் கூறுகிறார், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ரப்புல் ஆலமீன் எப்படி உயிரோடு வானத்திற்கு உயர்த்தி விட்டானோ அதே போன்று இத்ரீஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களையும் அல்லாஹ் உயர்த்தி விட்டான். அவர்கள் இன்னும் மௌத்தாகவில்லை அப்படின்னு கூறப்படுது. இன்னும் சிலர்கள் இல்லை, அவங்கள ரப்பு உயர்த்தி மேலே போய் அவங்க மௌத்தாகி சொர்க்கத்தில் இருக்காங்க அப்படின்னும் சொல்லப்படுது. எல்லாம் அல்லாஹ்வே அறிந்தவன். இன்ஷா அல்லாஹ் இதற்கு அடுத்து வரக்கூடிய வசனத்தை நாளைக்கு தெரிஞ்சுக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.